மிகப்பெரிய துயரச் சம்பவம் இன்று நம் இனம் சந்தித்திருக்கிறது. கரூர் மக்கள் அவர்களோடு சேர்ந்து நாங்களும் கண்ணீர் வடிக்கிறோம். என்ன செய்வது எங்களுக்கு புரியவில்லை. விடை காண முடியாத உலகியல் வாழ்க்கை, விடை காண முடியாத உலகியல் வாழ்க்கை. இருப்பினும் அரசியல் களம் என்பது இப்படித்தான் இருக்கும் என்பதற்கு பல உதாரணங்களை சொல்ல முடியும். பல கட்சித் தலைவர்கள் கைது செய்யப்படும் பொழுது தற்கொலை செய்து கொண்டவர்கள் எத்தனையோ பேர். அரசியல் கட்சித் தலைவர்கள் நோய்வாய்ப்படும் பொழுது தற்கொலை செய்து கொண்டவர்கள் எத்தனையோ பேர். இதெல்லாம் விட பெரிய விஷயம் என்னன்னா, மக்களுடைய இந்த அறியாமை இறைவனால் தீர்க்கப்பட வேண்டும். ஏதோ ஒரு கோயிலில் இந்த நாளில் போனீங்கன்னா சொர்க்கம் கிடைக்கணும் போய் 100 பேர் செத்து போனதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் இது வந்து ஒரு அந்த பெண்களை இழந்த, குழந்தைகளை இழந்த, பெண்களை இழந்த, பொம்பளை பிள்ளைகளை இழந்தெல்லாம் அது சொல்ல வார்த்தைகள் வரல. ரொம்ப கடினமாக இருக்குது, ரொம்ப கடினமாக இருக்குது, கலங்குது. ஆனால் இந்த நேரத்தில் விஜய் அவர்களுக்கு ஒன்று சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அந்த குடும்பங்களுக்கு ஒரு தலைமுறைக்கு வேண்டிய அத்துணை உதவிகளையும், அவர்கள் படிப்பு, எல்லா விதமான வசதிகளையும் தங்கள் சொந்த செலவில் அந்த உயிரிழந்த அத்தனை குடும்பங்களுக்கும், பாதிக்கப்பட்ட அத்தனை குடும்பங்களுக்கும் நீங்கள் செய்ய வேண்டும் என்பது என்னுடைய மக்களுடைய கோரிக்கையாக தாங்கள் ஏற்க வேண்டும். மக்கள் தலைவராக நீங்கள் களம் காண வந்திருக்கிறீர்கள், வாருங்கள். இந்த துயரச் சம்பவம் நீங்களும் எதிர்பார்க்காதது ஒன்றுதான், நீங்களும் எதிர்பார்க்காத ஒன்றுதான். மக்கள் தீர்ப்பளிக்கட்டும், எந்த தீர்ப்பாக இருந்தாலும் மக்கள் தீர்ப்பளிக்கட்டும். எல்லா விதமான உதவிகளையும் அவர்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டும். இழந்த அந்த உயிரிழந்த இல்லை உடல்நிலை பாதிக்கப்பட்ட அத்துணை பேர்களுக்கும் எல்லா விதமான உதவிகளையும் அரசும் விஜய் அவர்களுக்கும் இந்த கோரிக்கையை வைக்கிறேன், நீங்கள் செய்ய வேண்டும். இதை போன்ற இனிமேல் ஏற்படாமல் இருக்க விஜய் அவர்கள் மிகவும்.